இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வெரைட்டி ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. ப்ரெட்டும் சிக்கனும் இருந்தால் இப்போவே நமக்கு ரெடி பண்ணக்கூடிய சூப்பர் ஸ்நாக்ஸ் தாங்க இது. பார்க்குறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நோன்பு திறக்க இந்த ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஸ்நாக்ஸை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு காக்கப்பளவுக்கு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து கேரட் வந்து கிரேட் பண்ணி போட்டுக்கலாம். இனி அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்து சிக்கன் ஃபில்லிங் போட்டிருக்கேன். சிக்கன் ஃபில்லிங் வந்து நான் வேறு ஸ்நாக்ஸ் பண்ணும்போது மீதி இருந்தது, அதை தான் போட்டிருக்கேன். சிக்கன் ஃபில்லிங் தான் போடணும் கிடையாது. உங்கள் கையில் வந்து சிக்கன் ரோஸ்ட்டோ சிக்கன் கிரேவியோ ஏதாவது இருந்ததுன்னா அதிலிருந்து ரெண்டு பீஸ் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம போட்டால் போதும். இனி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் மயோனிஸும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இனி இதில் வேறு எந்த மசாலா பொடியும் போட வேண்டாங்க. ஏன்னா ஃபில்லிங்லேயே வந்து எல்லா மசாலா பொடியும் இருக்கிறனால எதுவும் போட வேண்டாம். இனி வந்து ஒரு பிரெட் ஸ்லைஸை எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு மூடியோ இல்லை ஒரு சின்ன குட்டி டம்ளரோ வச்சு நம்ம ரவுண்டு ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பிரெட் ஸ்லைஸில் வந்து நாலு குட்டி குட்டி ரவுண்ட் ஷேப் நமக்கு கிடைக்கிது பாருங்கள். இதே மாதிரி வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிரெட் ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம பண்ணும்போது ப்ரெட்டு பார்த்துட்டிங்கன்னா நல்லா குவாலிட்டி ப்ரெட்டாக இருக்கணும். ப்ரெட்டோட சைஸும் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கணும். இந்த ப்ரெட்டோட ஓரம் பார்த்துட்டிங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸுக்கு நமக்கு யூஸ் ஆகும். இனி வந்து ஒவ்வொன்றா எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கலாங்க. ஒரு சாண்ட்விட்சு போல தான். இந்த மாதிரி ஃபில் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா ஓரமெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். மயோனிஸ் எல்லாம் போடுறதுனால நல்லா ஒட்டி கிடைக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் சாண்ட்விட்சு போல் நல்லா ஃபில் பண்ணி வச்சுக்கலாங்க. இனி வந்து ஃபில் பண்ண ஒவ்வொன்றையாக எடுத்து பேம்பு ஸ்கியூவர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்கியூவர் தான் வேணும்னு கிடையாது. இதே மாதிரி கட்டியாக வேறு எந்த ஸ்டிக் இருந்தாலும் போதுங்க. ஃபில் பண்ண ஒவ்வொன்றையாக எடுத்து இந்த மாதிரி ஸ்கியூவரில் வந்து குத்தி கொடுத்துக்கலாம். அதாவது நம்ம கபாபெல்லாம் எப்படி செய்வோம் அதே மாதிரி தாங்க. நல்ல சென்டராக பார்த்து இந்த மாதிரி குத்தி கொடுத்துக்கலாங்க. கீழே எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மசாலா விழுகாது. ஏன்னா மயோனிஸ் எல்லாம் போட்டனால நல்லா ஸ்டிஃபாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு முட்டை மிக்ஸு வந்து ரெடி பண்ணோம். அதுக்கு வந்து ஒரு முட்டை எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பாலும் ஊற்றி நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இனி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸ்கியூவரில் இருக்கிற ப்ரெட்டை வந்து அந்த முட்டை மிக்ஸில் நல்லா வந்து இந்த மாதிரி கோட் பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் இனியும் நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா நம்ம கட்லெட்டுக்கு பண்ணுற மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ்லேயும் நம்ம கோட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து டைரெக்டாக வந்து ஆயில் ஹீட் ஆனோன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்குது.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி விட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன உடனே நம்ம எப்பவும் போல் எடுத்துக்கலாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்நாக்ஸு யூடியூப்பில் வந்து ரெண்டு மூணு சேனலில் போட்டிருக்கிறாங்க. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சது. இதே மாதிரி நம்ம சேனல்லையும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் என்னோடய ஸ்டைலில் கொஞ்சம் மாற்றிருக்கேன், அவ்வளோதான். கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் போட்டிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோட பார்க்கலாம். Thank you.